இப்ப தமிழ் சாங்கை நம்ம கர்நாடிக்ல கேட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா?
ம் ம் ம்.
அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சாங் எங்களுக்கு பாடி காட்ட முடியுமா?
அப்படி ஒரு சென்னையில் திருவையாறு இப்போ நடக்கும். இங்கே வந்து கர்நாடிக் மியூசிக்கெல்லாம் பாடுவாங்க.
ம்.
அப்போ வந்து ஒரு பாடகர் பாடுறாரு. அங்கே நடந்த ஒரு சின்ன நிகழ்வு.
ம்.
கந்தனொரு மந்திரத்தை, கந்தனொரு மந்திரத்தை, கந்தனொரு மந்திரத்தை, கந்தனொரு மந்திரத்தை, கந்தனொரு மந்திரத்தை, கந்தன் ஒரு மந்திரத்தை. இப்படி பேசினவே பேசிட்டு இருக்கிற போது கூட்டத்தில் ஆடியன்ஸ் எந்திரிச்சு கேட்டாங்க, vedhalam படத்திலிருந்து ஆளுமா டோலுமா பாடுங்கய்யா அப்படின்னு.
ம். ம்.
ஓ, ஆளுமா டோலுமாவா, பேஷா பாடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுமா டோலுமா, ஆளுமா டோலுமா, ஆளுமா டோலுமா, ஆளுமா டோலுமா, ஆளுமா டோலுமா, ஆளுமா டோலுமா. ஐயா அதுக்கு கந்தனூர் மந்திரத்தையே பாடுங்க ஐயா அப்படின்னு சொல்லி.
எவ்வளவு வைபான பாட்டை எப்படி மெலோடியா ஆக்கி வச்சிருக்காங்க.
<laughs> ஆமா ஆமா ஆமா.